Kujat Kokila Hamsa Sarasagana Kine Mayurakule.
Koja Kokila Hamsa Sarasagana Kine Mayurakule.
Nana Ratna Nibadda Mula Vitapa Sriyukta Vrindavane.
Nana Ratna Nibadda Mula Vitapa Sriyukta Vrindavane.
Radha Krishna Ramnisham Prabhajato Jivatado Yamuda.
Radha Krishna Mahanisham Prabhajato Jivartado Yamuda.
Vande Rupa Sanatana Raghugo Shri Jiva Gopalako.
Vande Rupa Sanatana Raghugo Shri Jiva Gopalako. Very nice.
Translation.
Padi, padi katti padi.
I offer my respectful obeisances unto the six Goswamis, namely Srila Rupa Goswami, Srila Sanatana Goswami, Srila Raghunatha Bhatta Goswami, Srila Raghunatha Dasa Goswami, Sri Jiva Goswami and Sri Gopala Bhatta Goswami, who are always engaged in worshipping of Radha and Krishna in the transcendental land of Vrindavan, where there are beautiful trees full of fruits and flowers which have under their roots are valuable jewels. The Goswamis are perfectly
Competent.
competent to bestow upon the living entities the greatest boon of the goal of life.
எவ்வளவு முக்கியமான ஸ்லோகம் பாருங்க. பிருந்தாவனம் என்விரான்மெண்ட் போட்டிருக்காங்க. எப்படி அந்த என்விரான்மெண்ட்ல கூஜல் நல்லா பாடக்கூடிய குக்கூஸ், கோகிலானா குக்கூஸ், கூ கூன்னு பாடும் இல்லையா, குயின். ஓகே, கூஜல் கோகில ஹம்ச ஸ்வான் அன்னப்பறவை, சாரசா கிரேன்ஸ், இவங்களாம் என்ன பண்ணுவோம் அப்படியே அவங்க பேர்ட்ஸ்லாம் அவங்கவுங்க ஃபிளாக்கா அப்படி கூட்ட கூட்டமா என்ன பண்ணுவோம் பறக்கும்.
Koi.
ஓகே, இந்த மாதிரி அருமையான என்விரான்மெண்ட் பிருந்தாவனம். நிறைய மரங்கள் இருக்கும், கற்ப விருட்ச மரங்கள். அந்த மரங்கள் என்ன இருக்குமா, ஜுவல்ஸ் இருக்கும். உடனே எல்லா மரத்தையும் தோண்டி பார்க்க கூடாது. ஓகே, அங்க உள்ள மரங்கள்லாம் எல்லாமே இப்ப ஆன்மீகம் தான். அதை பிரபுபாதர் சொல்றாரு, ஒரு வட்டம் லெக்சர்ல சொல்றாங்க, இந்த மாதிரி இருந்தாமல் ஏதாவது அஃபென்ஸ் பண்ணோம்னா அடுத்த பிறகு என்ன ஆயிடும், குரங்கா இல்ல பன்றியா பறந்துடுவாங்க. அதனால இன்னைக்கு ஓரியன்டேஷன் மீட்டிங்ல கூட சொன்னாரு, மலைவாச பிரபு நீங்க வரல இல்ல ஓரியன்டேஷன் மீட்டிங்கு, பிருந்தா மாதாஜி வரல, பிருந்தாவன் ஓரியன்டேஷன் கேட்டீங்களா?
ஆன்லைன்ல கேட்ட பிரபு.
சரி சரி. அதுல சொன்னாரு பிரபு சொன்னாரு, இந்த குரங்கெல்லாம் பயங்கரமா சேட்டை பண்ணும், அது என்ன பண்ணிடும்னா அந்த கண்ணாடி பேகு, அப்புறம் இன்னொரு பொருள் சொன்னாரு, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஓகே.
கண்ணாடி, பேக்கு, மொபைல் இதெல்லாம் கேர்ஃபுல்லாக வச்சுக்கணும். இல்லைன்னா தூக்கிட்டு போயிடும். ஆசை கவனிச்சியா? கண்ணாடி, பேக்கு, மொபைல்லாம் தூக்கிட்டு போயிடும். எப்படி நிறையா குரங்கு வருதுன்னா, இந்த மாதிரி அஃபென்ஸ் பண்ணவங்களாம் என்ன குரங்கா போயிடுவான் அடுத்த பிறவியில். ஓகே, எஸ்பெஷலி ஆன்மீக லைஃப்பை நோக்கி போயிட்டு போது திருப்பி ஏதாவது சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனில் போயிட்டு பொருள் நிகழ்ச்சியில் இறங்கிட்டாங்கன்னா பிருந்தாவனத்தில் அவ்வளோதான். அதுக்கப்புறம் குரங்கு தான் அவங்களுக்கு பிறவி. அதுக்கடுத்து கிருஷ்ணோட திருப்பி வந்துடுவாங்க. இந்த மாதிரி தண்டனை கிடைக்குது. இந்த மாதிரி என்வரான்மெண்ட் என்ன பண்றாங்க? க்ரௌடடாக போய் என்ன பண்ணுவாங்க? பேர்ட்ஸ்லாம் போகுது, ரம்மியமான இடம். அந்த மாதிரி அவங்க மரத்துலலாம் பார்த்தீங்கன்னா நானா ரத்ன நிபத்த மூல விதப்பா. நிபத்த மூலம்னா அவங்களுடைய பேஸ், மூலம்னு சொல்றாங்களே ரூட். ரூட்டுக்கு அடியில் என்ன பண்ணியிருப்பாங்க? நானா ரத்ன வேரியஸ் ஜுவல்ஸ் என்ன பண்ணியிருப்பாங்களாம்? இந்த டிசைட்ரிக்கு அடியில் என்ன பண்ணியிருப்பாங்க? வச்சிருப்பாங்க. ஓகே, இதான் பிருந்தாவனம். ஓகே, ஆனா இந்த கோஸ்வாமி என்ன பண்றாங்க? ரூப கோஸ்வாமி, சனாதன கோஸ்வாமி, ரகுநாத பட்ட கோஸ்வாமி, ரகுநாத தாச கோஸ்வாமி, ஜீவ கோஸ்வாமி, கோபால் பட்ட கோஸ்வாமி, அவங்களுடைய வேலை என்ன? அவங்க வந்து இந்த மக்களுடைய நலனுக்காக உழைக்கிறாங்க. அவங்களுடைய மக்களுடைய அல்டிமேட் கோல் ஆஃப் லைஃப் அர்த்ததோ ஜீவா அர்த்ததோ. ஜீவான நம்ம மக்கள். ஓகே, நம்மளுடைய அர்த்தம் அது என்ன? பகிரத்த வாணினா. யார் சொல்றா? பகிரத்த வாணி யார் சொல்றா? பிரகலாத் மகாராஜ் சொல்றார். நதே வித ஸ்வார்த்தகனிமிஷம் துராசாயே பகிரத்தமானினா. நம்முடைய கதி, உண்மையான கதி என்னன்னு தெரியல மக்களுக்கு. என்ன பண்றாங்க? விஷ்ணுன்னு தெரியாது. அவங்க பகிரத்தமான வேற எதுக்கு பின்னாலே போறாங்க. ஓகே, விஷயத்துக்கு பின்னால போறாங்க. அந்த மாதிரி மக்கள் திசை தெரியாம போகும்போது அவங்க வழிநடத்துறது யார்? இந்த கோஸ்வாமிஸ் தான். ஓகே, அவங்க என்ன பண்றாங்க? அவங்களுடைய அல்டிமேட் கோல் ஆஃப் லைஃபை கொடுக்குறாங்க. Greatest boon of goal of life இந்த கோஸ்வாமிஸ் வந்து அந்த லிவிங் என்டிட்டிஸ் கொடுக்குறாங்க. ஓகே, அவங்க எப்பயுமே என்ன பண்றாங்க? இந்த Goswamis always engage in Radha Krishna worship. Radha Krishna மகர்ஷம் பிரபஜதோ. அகர்நிஷம்னா டே அண்ட் நைட்டு ராதாகிருஷ்ணாவுடைய வர்ஷிப்ல எப்பயுமே இன்வால்வ் ஆயிருக்காங்க. இந்த மாதிரி உள்ள அந்த கோஸ்வாமிஸ்க்கு நான் என்னுடைய வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஓகே, கிருத்திகா மாதாஜி நீங்க எடுத்துட்டீங்களா? படிக்க முடியுமா உங்களால? இப்ப நான் படிக்கிறேன், நீங்க ரிப்பீட் பண்ணுங்க.
எடுத்துட்டேன் பிரபுஜி.
சங்கியா பூர்வகநாமகநானதிபி காலோவசானி கிருதோ
சந்நியா பூர்வகனமாகன நதிபி காலாவசானி கிருதௌ
நித்ராஹார விகாரகாதி விஜிதோ சாத்யந்ததீனோச்சயோ.
நித்ராஹார விகார தடி விஜிதௌ சாத்யானதினௌகாயௌ
Radha Krishna குணஸ்மிருதேர்மதுரிமா ஆனந்தேன சம்மாஹிதா.
ராதா கிருஷ்ண குண சமர்த்தேர் மதுரிமானாந்தேன சமோஹிதௌ.
வந்தே ரூப சனாதன ரகுயுகோ ஸ்ரீ ஜீவ கோபாலகோ.
வந்தே ரூபா சனாதனௌ ரகுயுகௌ ஸ்ரீஜீவா கோபாலகௌ.
Thank you Mataji. Arunachal நீங்க தமிழ்ல வச்சிருக்கீங்களா அந்த அர்த்தம்? இல்லையா? சரி, பிருந்தா மாதாஜி நீங்க தமிழ்ல வச்சிருக்கீங்களா?
ஆமாம் பிரபு.
படிங்க, அர்த்தத்தை படிங்க மாதாஜி.
5 6 6.
6 6 கரெக்ட், 6.
பகவானின் திருநாம உச்சாடனத்தையும் தண்டம் சமர்ப்பிப்பதையும் குறிப்பிட்ட எண்ணிக்கையில் நிறைவேற்றிய ஸ்ரீ ரூப கோஸ்வாமி, ஸ்ரீ சனாதன கோஸ்வாமி, ஸ்ரீ ரகுநாத பட்ட கோஸ்வாமி, ஸ்ரீ ரகுநாத தாச கோஸ்வாமி, ஸ்ரீ ஜீவ கோஸ்வாமி, ஸ்ரீ கோபால பட்ட கோஸ்வாமி ஆகிய 6 கோஸ்வாமிகளுக்கும் நான் எனது மரியாதை கலந்த வணக்கத்தை அர்ப்பணிக்கிறேன். இவர்கள் தங்களின் மதிப்புக்காக வாழ்வினை பக்தி கொண்டாற்றுவதில் அவ்வாறு கழித்து உணவையும் உறக்கத்தையும் வெற்றி கொண்டனர். எல்லா நேரங்களிலும் பணிவுடன் இருந்தனர். இவர்கள் ராதாகிருஷ்ணரின் தெய்வீக குணங்களை ஸ்மரணம் செய்து அதனால் எழும் இனிமையான ஆனந்தத்தில் மயங்கி இருந்தனர். Hare Krishna Prabhuji.
Thank you mother, thank you. Hare Krishna. இது பாருங்க, கோஸ்வாமியோட இது பாருங்களேன். அவங்க வந்து சாண்டிங் மாத்திரம் கிடையாது, எவ்வளவு தூரம் நமஸ்காரம் பண்றதுக்கும் இருக்கு வச்சுக்காங்க. குறிப்பிட்ட டைம் 1000 டைம்ஸ் நமஸ்காரம் பண்ணுவேன் அந்த மாதிரி. இப்ப சாண்டிங் நம்ம கணக்கு வைக்கிறோம் இல்லையா, 16 மாலைகள், அந்த மாதிரி அவங்க தண்டம் அந்த மாதிரி இப்போ விழுந்து கும்பிட்றதையும் கணக்கு வச்சிருக்காங்க. அப்ப என்ன அர்த்தம், இந்த மாதிரி அவங்க வாழ்க்கையை ஃபுல்லா கழிச்சிருக்காங்க. ஏன்னா எக்ஸ்பர்ட் இன்டெலிஜென்ட் யார்கிட்ட இருக்குன்னா அந்த கோஸ்வாமிஸ் தான் இருக்கு. அவங்க என்னென்ன பண்ணாங்களோ அந்த ஆக்டிவிட்டிலாம் very very nice and very, அதுதான் அந்த ரோல் மாடல் நமக்கு. அப்போ அந்த மாதிரி விழுந்து கும்பிட்றதே ரொம்ப நல்லது. பிரபுபாதர் லெக்சர்ல சொல்லியிருக்காரு, உங்களுக்கு சேட் பண்ண முடியலையா, புக்கு படிக்க முடியலையா, என்ன பண்ணுங்க, எப்பயுமே ஒபீசியன்ஸ் பே பண்ணிட்டே இருக்கு பகவான். இதுவே ஒரு மிகப்பெரிய ஒரு கிரெடிட். ஓகே, எல்லாரையும் சேட் பண்ண முடியும், அட்லீஸ்ட் புக்கு படிக்க முடியாம சில பேருக்கு இருக்கலாம். சேட் பண்ணுங்க, ஒபீசியன்ஸ் பே பண்ணுங்க, இதுவே வந்து மிகப்பெரிய ஆன்மீக முன்னேற்றத்தை வந்து கொடுக்கும். ஓகே, ஸோ அதனால பகவானுக்கு வந்து அவங்க என்ன பண்றாங்க, குறிப்பிட்ட அளவு சங்கியா பூர்வக்கன்னா ஒரு குறிப்பிட்ட மெஷர்மெண்ட் மெஷர் பண்ணி வச்சு டெய்லி இவ்வளவு தடவை நான் விழுந்து கும்பிடுவேன்னு சொல்லி. ஓகே, இவ்வளவு தடவை பாடுவேன், நாம கானா நதிபீனா போயிங் டவுன், விழுந்து கும்பிடுவேன் பாடுவேன் இவ்வளவு தடவை அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஓகே, இந்த மாதிரி அவங்களுடைய வாழ்க்கையெல்லாம் கழிச்சதுனால அவங்க என்ன பண்ணிட்டாங்க? ஸ்லீப்பிங், ஈட்டிங், நித்ரா ஆகார விகார காதி. இந்த மாதிரி விகார காதினா ரெக்ரியேஷன். நம்ம என்ஜாய் பண்றோம் இல்லையா? ஒன்லி இந்த புலன்களுக்கு வந்து ஏதாவது சின்னதா மினிமலா இருக்கணும். சாப்பிடாமலே இருக்கிறது வந்து முடியாது. மினிமலா நம்ம எடுத்துக்கு தான் ஆகணும். அப்போ அதை பகவானுடைய Prasadam எடுத்துக்கிறது, அது ரிக்ரியேஷன் தான். குலோப் ஜாமுன் டாஸ்ட் டேஸ்ட் வருது இல்லையா? அது ஒரு மகிழ்ச்சி தான் இல்லையா? அந்த மாதிரி இருக்கலாம். அது என்னன்னா மினிமமா இருக்கணும். ஆனா கோஸ்வாமிக்கு அது நில்லா இருக்கும். ஓகே, ரொம்ப ரொம்ப மினிமலா இருக்கும். அவங்க வென்றுட்டாங்க. நித்ராகார விகாரகாதி விஜிதம்னா தே கான்குவேட், வென்றுட்டாங்க. ஓகே, ஆனா அவங்களுடைய நேச்சர் எப்படி இருக்கும்? அத்தியந்த தீனோ செய்யும். அவங்களுடைய நேச்சர் எப்படின்னா ரொம்ப மீக் அண்ட் ஹம்பிள், ரொம்ப ரொம்ப தாழ்மையாகவும் பணிவாகவும் இருப்பாங்க. ஓகேவா? அவங்க என்ன பண்றாங்க? எப்பயுமே ராதாகிருஷ்ணனுடைய அந்த குணத்தை வந்து குவாலிட்டிஸ் வந்து நினைச்சிட்டே இருக்காங்க. ஸ்வீட்னஸை என்ன பண்றாங்க? அதை வந்து நினைச்சிட்டே ஆனந்தமா இருக்காங்க. ஓகே, ஸோ இதுதான் அவங்களுடைய அந்த மாதிரி உள்ள கோஸ்வாமிஸ்க்கு என்னுடைய பணிவான வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அருணாச்சல பிரபு நீங்க படிங்க. அடுத்தது 7. மியூட் எடுத்துங்க. 7 ராதா குண்ட. மியூட் எடுத்துருங்க. கேட்கல, நீங்க என்ன பேசுறீங்க? எடுக்க முடியல, மியூட் எடுக்கலையா? சரி, மியூட் எடுக்க முடியல உங்களால. படிங்க.
இப்ப ஆயிடுச்சு இல்ல பிரபுஜி?
என்ன பிரபு?
இப்ப அன்மியூட் ஆயிடுச்சு, பேசுறது கேக்குது.
கேக்குது கேக்குது.
நீங்க படிங்க பிரபு, நான் படிங்க.
படிங்க படிக்கிறேன். ராதா குண்ட தத கலிந்த தனயா தீரே சாவம் சீவடே. படிங்க பிரபு.
ராதா குந்த ததா கலிந்த தனங்க தரிக்கா வம் சிவவதா.
தனியா வம்சி வட்டி.
சரியா எனக்கு வரலன்னு நினைக்கிறேன் பிரபு.
பரவாயில்ல பரவாயில்ல, முடிஞ்சவரை படிங்க, அது பரவாயில்ல, தப்பா இருந்தாலும் பரவாயில்ல. பிரேமோன்மாதவசாசேஷ தசயா கிரஸ்தா பிரமத்தௌ சதா.
பிரம்மோன்மதாவாஸ்த வசதா அசஸ்ஸ தசாய கிரஸ்த பிரம்மாத்து சதா.
பிரமோன்மாதவசாதசேஷ தசயா தசயா பிரமத்தௌ சதா. காயந்தோ சாஹதே காயந்தோ சாகதா ஹரே குணவரம் பாவாபிபூதோ முடா. படிங்க பிரபு.
கயந்தாகாகாத ஹரேர குண வரம் பகவா துது புதா முதா.
ஹரே குணவர பாபா முதா. வந்தே ரூப சனாதன ரகுயுகோ ஸ்ரீ ஜீவ கோபாலகோ.
படிங்க பிரபு.
வந்தே ரூப சனாதனா ரகு யுகோ ஸ்ரீ ஜீவ கோபாலகாவ்.
Thank you பிரபு. போங்க, மீட்டில் படுத்துங்க. மலைவாசி Prabhu, thank you.
Hare Krishna, Hare Krishna.
Hare Krishna. மலைவாசி பிரபு, தமிழ்ல உங்களுக்கு இருக்குல்ல, படிங்க அதை.
Hare Krsna பிரபு.
ஆ
சில நேரங்களில் ராதா குண்டத்தின் கரையிலும், சில நேரங்களில் யமுனை கரையிலும், சில நேரங்களில் வம்சி வடத்திலும் வசித்த ஸ்ரீ ரூப கோஸ்வாமி, ஸ்ரீ சனாதன கோஸ்வாமி, ஸ்ரீ ரகுநாத பட்டா கோஸ்வாமி, ஸ்ரீ ரகுநாத தாச கோஸ்வாமி, ஸ்ரீ ஜீவ கோஸ்வாமி, ஸ்ரீ கோபால பட்ட கோஸ்வாமி ஆகிய 6 கோஸ்வாமிகளுக்கும் நான் எனது மரியாதை கலந்த வணக்கத்தை அர்ப்பணிக்கின்றேன்.
ஆ
அங்கே இவர்கள் கிருஷ்ண பிரேமையின் முழு பரவசத்தில் பைத்தியக்காரர்களைப் போல தோன்றினர்.
ஆ
உடலில் பல்வேறு தெய்வீக அறிகுறிகளை வெளிப்படுத்தினர்.
ஆ
கிருஷ்ண உணர்வின் பரவசத்தில் மூழ்கியிருந்தனர். ஹரே கிருஷ்ணா பிரபு.
மூலிகை. Thank you Prabhu. Hare Krishna. So அதனால ராதா குண்ட தட்டே, அதனுடைய நதி அந்த கரையில ராதா குண்ட தட்டை அங்க இருப்பாங்க. ஒரு வட்டம் ராதா குண்டத்துல இருக்கும்போது ரகுநாதாச கோஸ்வாமி, ரகுநாத பட்ட கோஸ்வாமி, ராதாச கோஸ்வாமி நாமல ஒருத்தர் இருக்கும்போது அவர் என்ன பண்ண, அந்த கோஸ்வாமி இருக்கும்போது அங்க வந்து ஒரு புலி வந்துடும். ராதாராணி என்ன பண்ணுவாங்க, அந்த புலியை வந்து விரட்டி விடுவாங்க. இன்னொரு தடவை அப்படி அப்படி வெளியில அப்படி வெயில சரியான வெயில் அடிக்கும். ராதாராணி வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த அவங்களுடைய சீலைன்னு சொல்லுவாங்கல்ல, சாரி, அதை எடுத்து அப்படி வைப்பாங்க, நல்லா இருக்கட்டும் சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி அந்த கோஸ்வாமி அவ்வளோ அட்வான்ஸ்டு. ஓகே, உடனே இன்னொரு கோஸ்வாமி திட்டுவார், ராதாராணியை வந்து சரி பண்றாங்க, நீங்க இப்படிலாம் பண்ணக்கூடாது, ஒழுங்கா ஒழுங்கா குடிசை போட்டுக்கோங்க, நீங்க அதுல உட்காந்துக்கோங்க, நம்ம தான் ராதாராணிக்கு சர்வீஸ் பண்ணோம், அவங்க நமக்கு சர்வீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி இன்னொரு கோஸ்வாமி அட்வைஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி அவங்களுடைய வாழ்க்கை. ஓகே, அவங்க எதுல கழிச்சாங்க, ராதா குண்டா அந்த பேங்க், அந்த நதி, அந்த கரையில, கலிண்டி தனையா, கலிண்ட தனையா, அவங்களுடைய கலிண்டனா மவுண்ட் கவுண்ட் கலிண்டா, அவருடைய பொண்ணு யாரு, யமுனா நதி. அவங்களுடைய பேங்க்ல வம்சிவட்டே, வம்சிவடான்னு சொல்லுவாங்க, அவங்க வம்சிவன் அப்படின்னு சொல்லி விருந்தாவனம் சொல்லுவாங்க. அதோடைய பேங்க்ல, நதிக்கரையில, இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் அவங்க வசிச்சாங்க. ஒரு நாளைக்கு ஒரு இடத்துல வசிப்பாங்க, மாறிடுவாங்க, இடத்து மாறிடுவாங்க. ஓகே, இவங்களுடைய வேலை என்ன, எப்பயுமே கிருஷ்ணனுடைய அந்த டிஃப்ரெண்ட் பாஸ்ட் டைம்ஸை டிஸ்கஸ் பண்றது, பைத்தியக்காரர்கள் மாதிரி நடந்துக்கிட்டாங்க. ஓகே, எதுல பைத்தியமா இருந்தாங்க, கிருஷ்ணனுடைய பாஸ்ட் டைம்ஸ் டிஸ்கஸ் பண்றதுலையும் கிருஷ்ணருடைய அவருடைய அந்த எக்ஸசைஸ்ல மூழ்குறதுலையும் அப்படியே இருந்தாங்க. ஓகே, காயந்தம் ச ஹதா ஹரேர் குணவரம். காயந்தம்னா என்னது, பாடுறதா இல்லையா? காயந்தம் என்ன பண்றாங்க, தேவ் who Singh குணவரம். அந்த குணவரம்னா அவருடைய எக்ஸல் குவாலிட்டிஸ், கிருஷ்ணனுடைய ராதாகிருஷ்ணனுடைய எக்ஸல் குவாலிட்டிஸை சிங் பண்றதுல அவங்களுடைய வாழ்க்கையை கழிச்சாங்க. ஓகே, இதுதான் அந்த மாதிரி உள்ள கோஸ்வாமிக்கு நான் வந்து வணக்கங்களை சமர்ப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். ஓகே, இப்போ எட்டாவது ஸ்லோகம்.
எட்டாவது ஸ்லோகம் படிக்கலாம். இப்போ இவங்க மாதாஜி ஹரிப்பிரியா மாதாஜி எட்டாவது ஸ்லோகம் படிங்க. பக்கத்தில் இருக்கீங்களா ஹரிப்பிரியா மாதாஜி? ஆஹா, பக்கத்தில் இல்லை. சரி, சதா நீ படிக்கலாமா? எட்டாவது. ஓகே, நீ படிக்கிறியா? நான் படிக்கிறேன். ஆ. ஹே ராதே விரஜ தேவி கேசலலிதே ஹே நந்த சோனோ குதா.
हे राधे व्रजदेविके सललिते हे नन्दसूनो कुता।
ஸ்ரீ கோவர்தன கல்ப பாதபதலே காலிண்டே வனே குதா.
श्री गोवर्धनकल्पपादपतले कालिन्दीवने कुता।
கோஷந்தா விதி சர்வதோ விரஜபுரே கேதை மகாவிஹலோ.
गोषन्ताविधि सर्वव्रजपुरे खेदैर्महाविह्वलौ।
வந்தே ரூப சனாதன ரகுயுகோ ஸ்ரீ ஜீவ கோபாலகோ.
वन्दे रूपसनातन रघुयुगौ श्रीजीवगोपालकौ।
ஸ்ரீ ஜீவ கோபாலகோ. ஹரணி அர்த்தம் படிக்கிறியா? கத்தி படி. நல்லா சத்தம் படிக்கணும், அப்பதான் கேட்கும்.
I offer my respectful obeisances unto the six Goswamis, namely Sri Rupa Goswami, Sri Sanatana Goswami, Sri Raghunatha Bhatta Goswami, Sri Raghunatha Dasa Goswami, Sri Jiva Goswami and Sri Gopala Bhatta Goswami, who were chanting very loudly everywhere in Vrindavan, shouting, Queen of Vrindavan, Radharani, O Lalita, O son of Nanda Maharaj, where are you all now? Are you just on the hill of Govardhan, or are you under the trees on the banks of Yamuna? Where are you? These were their moods in executing Krishna consciousness.
Kalindi வனே குதா. காலிண்டி தான் அது யமுனா தான் இல்லையா? காலிண்டி வன்யே குதா, பேங்க் ஆஃப் யமுனா ரிவர். இங்கே வன்னியன் வன்னியே தான் வரும்ல, வன்னியே வந்து வன்னியன் போட்டிருக்காங்க, வன்னியே தானே வரும்.
வனே
ஆனால் இங்கே அர்த்தத்தில் வன்னியன் போட்டிருக்காங்க. ஓகே, காலிண்டி வன்னியே குதா, வன்னியே தானே வரும். என்ன போட்டிருக்காங்க? வன்னியே போட்டிருக்காங்க, வன்னியே போட்டிருக்காங்களா?
வனேதான்.
ஓகே, வன்னி. ஸோ இந்த கோசாமியோட நிலைமை எப்படி பாருங்க பாருங்க. ராதாராணி, லலிதா, நந்தா மகாராஜா எங்க இருக்கீங்க? இவங்கெல்லாம் பெரிய பெரிய மினிஸ்டர், அதெல்லாம் துச்சவர், அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லி உதவி தள்ளி வந்துட்டாங்க. அவங்க என்ன சொல்றாங்க? ராதாராணி, நந்த மகாராஜாவுடைய சன்னு, இவங்கெல்லாம் தேடுறாங்க. லலிதா இவங்கெல்லாம் தேடுறாங்க, எங்க இருக்கீங்க எங்க இருக்கீங்கன்னு தேடுறாங்க. ஆனா நம்ம இஸ்கான்ல கொஞ்சம் முழுசா புதுசா வந்த பக்தர் என்ன சொல்றாங்க கொஞ்ச நாள்ல, எனக்கு பெருமாள் கண்ணுக்கு தெரியுறாங்க, எங்கே பார்த்தாலும் பெருமாளாக தெரியுறாங்க. இதெல்லாம் வந்து இப்போ யோசிச்சு பாருங்க. நம்ம வந்து சென்டிமெண்டலாக என்ன பண்ணுறோம், சில இதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுறோம். அதை வந்து நம்ம முதல்ல முறியடிச்சிடணும். ஓகே, பக்தியில வந்து ரெண்டுமே இருக்கும், சென்டிமெண்ட்டும் இருக்கும், ஃபிலாசபியும் இருக்கும். ரெண்டுமே சேர்ந்து தான் பக்தி. படிப்பறிவு இல்லாதவங்க எப்படி ஃபிலாசபி வரும்? கிருஷ்ணர் இதயத்துல இருக்கார், அறிவு கொடுப்பார். ஓகே, அதனால முழுவதுமா சென்டிமெண்டா இருந்தால் அது வந்து ஃபெனட்டிசம் ஆயிடும். குரு மகாராஜ் தான் கடவுளுங்க, இது வந்து தப்பு. குரு மகாராஜ கடவுள்னா இப்ப கடவுளும் குரு மகாராஜ் ஒன்னாயிட்டாங்களா? எவ்வளவு பெரிய தவறு அது. அப்ப நான் ஒரு நாள் குரு மகாராஜாவை நானும் கடவுள் ஆயிடுவேன். இது பெரிய மிகப்பெரிய மாயவாதம், இது வைஷ்ணவமே கிடையாது. ஓகே, குரு மகாராஜ் வந்து கடவுளுடைய பிரதிநிதி, இது வந்து பிலாசபி. ஆனா குரு மகாராஜோட கருணையில நான் முன்னேறிட்டு இருக்கேன், இது சென்டிமெண்ட், இது சயின்டிஃபிக்கும் ஆக்சுவலா. ஸோ அதனால ரெண்டுமே சேர்ந்தே போகணும். ஓகே, அதனால இந்த கோஸ்வாமி என்ன சொல்றாங்கன்னா, எங்க ராதாராணி, எங்க லலிதா, எங்க நந்தமகாராஜன் சொல்லி தேடுறாங்க. எங்க இருக்கீங்க நீங்க? கோவர்த்தன மலையில இருக்கீங்களா? யமுனா நதிக்கரையில இருக்கீங்களா? எங்க இருக்கீங்க? இதுதான் மூட்ஸ் ஆக்சுவலா, உண்மையான மூட். இல்ல இல்ல எனக்கு கிருஷ்ணா தெரியாரு, நான் கொஞ்சம் கொஞ்சம் முன்னேறிட்டே இருக்கேன், கிருஷ்ணா நினைச்சோன்னு அழுக வருது எனக்கு. இதை போட்டுருக்கு பாருங்க அந்த சிம்டம்லாம், மயிர்லாம் எனக்கு கூச்சிருங்க. ஒரு வட்டம் ஆர்த்தி பார்த்தா எனக்கு மயிர்லாம் கூச்சிட்டு இருக்குங்க. ஒரு மாதாஜி சொன்னாங்க, எனக்கு கிருஷ்ணா பார்த்தாலும் அழுகையா வந்துட்டே இருக்கு, கண்ணில் தண்ணி வந்துட்டே இருக்குங்க அப்படின்றாங்க. ஆனா கொஞ்ச நாள் என்ன பண்ணாங்க அவங்க, பயங்கரமா கோவம் சண்டை போட்டு வெளியே போயிட்டாங்க. அப்ப உண்மையிலேயே அவங்களுக்கு ஒரு கிருஷ்ணர் மேல கண்ணில் தண்ணி வருதுன்னா அவங்களுடைய பாவம் எப்படி இருக்கும்? இப்படி இருக்கும். தீரா அதீர ஜனப்பிரியம். வில்லங்களுக்கும் அவங்க நல்லவங்களா இருப்பாங்க, நல்லவங்களுக்கும் நல்லவங்களா இருப்பாங்க, ரெண்டு பேருக்கும் பிடிக்கும் அவங்கள. ஓகே, இந்த மாதிரி உள்ளவங்க தான் அந்த மாதிரி பரவசம்லாம் வரும். நாம இமிட்டேட் பண்ணக்கூடாது. ஓகே, இப்படிலாம் இருக்கு, நம்மளும் அப்படி நாலு சொல்லிட்டா நம்மளையும் நல்லா கோஸ்வாமி சொல்லுவாங்க, எல்லாரும் நம்ம பார்த்தோம்னா கிருஷ்ண பக்தர் நினைப்பாங்க. இது வந்து தவறான ஒரு எண்ணங்கள். இது வந்து ஆரம்பத்துல வரும்போது எல்லாம் வரும், இந்த எண்ணங்கள்லாம் வரும். ஆனா நம்ம என்ன பண்ணோம், இந்த எண்ணங்கள்லாம் நம்ம விட்டுறணும். ஓகே, நம்ம இந்த கோஸ்வாமியோட பாவத்தை வந்து நம்ம மனசுல பதிய வச்சுக்கணும். விருந்தாவன் போறோம், விருந்தாவன்ல வந்து இந்த மாதிரி கோஸ்வாமி தேடினாங்க, அதனால நமக்கு கிருஷ்ணர் பண்புல கண்ணில் படலையே, நம்மளுடைய மனது இவ்வளோ அழுக்கு இருக்கு நம்மகிட்ட, நமக்கு விருந்தாவன் புலப்படலையே, இருந்தாலும் நம்ம வந்து மேக்சிமம் சேன் பண்ணிட்டு பிரபுபாதர் சொன்னார் இந்த விருந்தாவன் ட்ரிப் போகணும்னு சொல்லி, அதுக்காக நம்ம விருந்தாவன் ட்ரிப் வந்திருக்கோம். பிரபுபாதர் சொன்ன வார்த்தைக்காக ஒரு 5 நாள் விருந்தாவன்ல இருந்து நல்லா பக்தி சேவை பண்ணிட்டு நம்ம கிளம்பிட்டோம், அவ்வளவுதான். ஓகே, அதுக்கு மேல இருந்தா நம்ம மனசு வந்து அஃபென்ஸ் பண்ணிரும், இவ்வளவு போதும் நமக்கு இந்த வாழ்க்கை சரி, திருப்பி நம்ம இந்த உலகத்துக்கு வந்துடும், இங்க வந்து ப்ரீச் பண்றோம். ஓகே, இதுதான் வந்து தாத்பரியம். Hare Krsna, அதோட முடிச்சுக்கலாம். நம்ம இப்போ என்ன பண்ணலாம், பாயிண்ட் ஷேர் பண்ணலாம். ஓகே, இப்போ வந்து இந்த சாங் முடிச்சிட்டோம். ஓகே, இப்போ அடுத்த வாரம் வேற சாங் ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், பாயிண்ட்ஸ் வந்து ஷேர் பண்ணலாம். பகவத்கீதை பாயிண்ட்ஸும் சேர்த்து இந்த இதுவும் சேர்த்து நம்ம ஷேர் பண்ணலாம். ஆள் ஆளுக்கு ஒரு ஒரு பாயிண்ட் ஷேர் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஹரிப்பிரியா மாதாஜி, உங்களுக்கு தான் சான்ஸ். ஹரிப்பிரியா மாதாஜி, சரி ரெடி பண்ணிட்டியா பாயிண்ட்ஸு? இல்லை, ஹரிப்பிரியா மாதாஜி அவ்வளோதான். லேகேஸ்ரீ பிடிச்சி வச்சுட்டாங்க. ஹாசினி பாயிண்ட்ஸ் எதுவும் இருக்கா?
இந்த 6 கோஸ்வாமிகள் வந்து எப்பவுமே ராதாகிருஷ்ணனோட சர்வீஸ்ல தான் இருப்பாங்க ஒழிய அவங்க வந்து எந்த விதமான இதுவுமே
ஆ இருக்காது. கோஸ்வாமின்ற பேர்ல வந்து இப்போ வந்து நிறைய பேர் கோஸ்வாமி, எங்க பரம்பரையே கோஸ்வாமிங்க, எங்க தாத்தா கோஸ்வாமி, எங்க அப்பா கோஸ்வாமி, நான் ஒரு கோஸ்வாமி, இந்த மாதிரி கோஸ்வாமி கிடையாது.
அவங்க வந்து போலியா இருக்காங்க. அதனால
கோனா புலன்கள், சுவாமினா மாஸ்டர்.
சுவாமினா மாஸ்டர்.
புலன்களை அடக்குறதான் கோஸ்வாமி. ஓகே, பரம்பரை பரம்பரையா கோஸ்வாமி எல்லாம் கிடையாது. ஓகே, இது வந்து அப்படி இருக்கலாம் எப்பன்னா புலன்களை அடக்கினாங்கன்னா, இல்லைன்னா அது கோஸ்வாமி கிடையாது. இது வந்து ஜாதி கிடையாது. ஓகே, அதை புரிஞ்சுக்கணும் நம்ம. பிரபு, நீங்க அருணாச்சலம் பிரபு பண்ணுங்க, சொல்லுங்க.
Hare Krsna பிரபுஜி.
Hare Krishna.
கிருஷ்ண உணர்வில் இருப்பவன் தனது கிருஷ்ண உணர்வுக்கு உதவாத எந்த செயலையும் செய்ய மாட்டான். ஆனா அறிவற்றவர்கள் தனது புலனுணர்ச்சி திருப்திக்காக மட்டுமே செயல்படுகின்றனர். கிருஷ்ண உணர்வுன்னு பகவானின் திருப்திக்காக மட்டுமே செயல்படுகிறார்கள். Hare Krishna.
Thank you Prabhu. இது கல்ஃப் ஆஃப் டிஃபரன்ஸ். வெளியேந்து பாருங்களுக்கு தெரியாது, அவரும் சாப்பிட்றாரு இவரும் சாப்பிட்றாரு, என்னங்க வித்தியாசம்? நீங்க ஒன்று சொல்றீங்க, அவர் ஒன்று சொல்றாரு, இப்படி சொல்லுவாங்க. ஆனா நிறைய டிஃபரன்ஸ் இருக்கு. இவருடைய கான்சியஸ் வேற, அவருடைய கான்சியஸ் வேற. ஆனா மரத்துக்கு கான்சியஸ் கம்மியா இருக்க போய் தான் மரமா அது இருக்கு. அனிமலுக்கு வேற கான்சியஸ், மனிதனுக்கு உயர்ந்த கான்சியஸ். ஆனா எல்லாருடைய கான்சியஸ் டிஃபரெண்ட். வெளியில இருந்து பார்க்கும்போது எங்க நீங்க இப்படி சொல்றாங்க, நீங்க அப்படி சொல்றீங்க, என்னங்க அப்படின்னு. இது வந்து அறியாமையில் உள்ள பேச்சு. ஆனா ரெண்டு பேருடைய கான்சியஸ் டிஃப்ரெண்டா இருக்குங்கிறது புத்திசாலி தெரியும். ஓகே, பிருந்தா மாதாஜி நீங்க தான் பேசணும் அடுத்து.
Hare Krsna Prabhuji.
Hare Krishna.
புலனுணர்ச்சிக்கு ஆசைப்படுறவங்கள வந்து விஷம் குடிப்பவர்களுக்கு சமம் அப்படின்றாங்க. அப்படி ஆசைப்படுறவங்க அப்படி வாழ்றவங்க வந்து நாய், ஒட்டகம், பன்றி, விலங்குகளுக்கு ஒப்பிடுறாங்க. பக்தர்கள் வந்து பௌதிக வாழ்க்கையில் எந்த விதமான கஷ்டங்கள் வந்தாலும் அது பகவானோட கருணையா ஏத்துக்கிறாங்க.
Correct Mataji, thank you Mataji. Hare Krishna. Malayavasan Prabhu.
Hare Krishna Prabhu.
Hare Krishna.
Hare Krishna Prabhu.
Hare Krishna.
ஸ்லோகம் 3.26ல என்ன சொல்றாங்கன்னா, நியமிக்கப்பட்ட கடமைகளை வந்து நம்ம வந்து கடைபிடிப்பதால எல்லா பலன்களும் நமக்கு கிருஷ்ண உணர்வுல நேரடியாக ஈடுபடுறது மூலம் கிடைக்கின்றது.
எல்லா வித பலன் கிடைச்சு நம்ம கவலைப்பட தேவையில்லை. ஐயோ நம்ம கொஞ்சம் தானம் பண்ணா போயிட்டோமே, அப்புறம் நம்ம பிரம்மச்சாரி செய்ய கடைபிடிக்கலையே, குடும்ப வாழ்க்கையை கரெக்டாக நடத்தலையே, இதெல்லாம் ஒரு ஒரு பலன் இருக்குல்ல, அது எல்லா பலனும் கிடைச்சிடும் கரெக்டாக. ஓகே, கிருஷ்ணா உணர்வு இருந்தாங்கன்னா. ஓகே, thank you பிரபு. இப்போ உனக்கு எது பாயிண்ட் இருக்கா? அடுத்து கிருத்தியாமா, உனக்கு எது பாயிண்ட் இருக்கா?
நம்ம அதை ஸ்லைட்லி கிருஷ்ணா கான்ஷியஸ் ஆக்டிவிட்டீஸஸ் டெவலப் பண்ண ஆரம்பிச்சிட்டாலும் கிருஷ்ணாவோட என்கேஜில் இருக்கோன்னா we are a fortunate persons. அப்படி நம்ம ஃபார்ச்சுனேட்டாக இருக்கனால நமக்கு எந்த வித வேதிக் ரிச்சுவல்ஸும் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டிய,
அது எவ்வளோக்கு எவ்வளோ டிகிரி இருக்கோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிரும்.
அதை பொறுத்து நம்ம அதை வந்து ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே, அவசியம் இல்லை. ஓகே, Hare Krsna. ஓகே, கிருத்தியா மாதாஜி நீங்கள் இப்போ நீங்கள் பேசுங்க.
அந்த கிருஷ்ண உணர்வுல இல்லாம இருக்கிறவங்க நான் தான் செஞ்சேன் அந்த அகங்காரத்துல இருப்பாங்க. அந்த நாங்கிற ஒரு விஷயம் வரும். அது அவங்களால செய்யப்பட்டதா இருக்காது. அது நீங்க சொன்ன மாதிரி இந்த உடல், உடல் புலன்களால செய்யப்படுறது, முயற்சி, நம்ம எடுக்கிற முயற்சி, அப்புறம் ஆன்மா, பரமாத்மா, இது மூலியமா தான் போன ஜென்மத்துல உள்ளத ரிலேட்டடை வச்சுதான் நம்மளோட ஒரு வெற்றி கிடைக்கிறது அப்படிங்கிறாங்க. அதனால நம்ம இப்ப எது செஞ்சாலும் நம்ம கிருஷ்ண உணர்வுல செய்யும் போது நமக்கு அந்த வெற்றி கண்டிப்பா கிடைக்கும்.
Thank you Mataji. Hare Krishna. சரி, முடிச்சுக்கலாம், கிளாஸ் முடிச்சுக்கலாம். நம்ம அடுத்த வட்டம் ப்ரெசென்ட் பண்ணுறவங்க என்ன பண்ணால் வீடியோக்கு வந்துடணும். ஓகே, இப்போ மலையாள ஸ்வீனா மாதாஜி ப்ரெசென்ட் பண்ணால் அவங்களும் வீடியோ வரல, மலையாள சுப்பிரமணியம் வீடியோ வரல, பரவாயில்ல. இனிமேல் நெக்ஸ்ட் டைம் ப்ரெசென்ட் பண்ணுறவங்க என்ன பண்ணுவோம், ப்ரெசென்ட் பண்ணும்போது அந்த 5 மினிட்ஸ் மாத்திரம் வீடியோ கட்டு அப்புறம் வந்து வீடியோ வந்து போயிடலாம். ஓகே, யாரெல்லாம் கம்ஃபர்டபுளோ அவங்க வீடியோ போட்டுக்கலாம். ஹரிபிரியா மாதாஜி பேசுங்க.
Hare Krsna பிரபுஜி. இல்ல பிரபுஜி, லேக்கஸ்ரீ இங்க இது ஊட்டிட்டு இருந்தேனா பிரபுஜி, அதான்.
Hare Krsna. பரவாயில்ல மாதாஜி, தெரியும். சொல்லுங்க, இப்போ உங்க கருத்துக்கள் சொல்லுங்க.
அதான் பிரபுஜி, கிருஷ்ணா கான்சியஸா இருக்கிறவங்க வந்து அறியாமையில இருக்கிறவங்கள வந்து அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அவங்க வந்து அவங்க சந்தோஷத்துல தலையிடக்கூடாது. ஆனா முடிஞ்ச வரைக்கும் அவங்கள வந்து கிருஷ்ண உணர்வுல ஏதாவது ஒரு சேவையில ஈடுபடுத்த முயற்சி எடுக்கலாம்.
முயற்சி எடுக்கணும். ஓகே, ஆனால் சந்தோஷம் கிடையாது. ஆக்சுவலாக உலகத்தில் சந்தோஷமே கிடையாது.
ஓகே,
சந்தோஷம்னு மனசுல நினைக்கிறாங்க, அவ்வளோதான். ஓகே, அவங்க அப்படி நினைக்கிறாங்க, அதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, அவ்வளோதான்.
அவங்க அப்படி நினைக்கிறாங்க, அதான் அந்த அறியாமையில இருக்கிறாங்க.
இங்கே எல்லாமே ஃப்ரஸ்ட்ரேஷனில் தான் முடியும். ஓகே, அதனால தான் நான் இந்த உலகம் துக்காலய மசாசன் கிருஷ்ணா சொல்லியிருக்காரு. அதனால நம்ம தான் சந்தோஷம்னு நினச்சிக்கிறோம், அப்படி ஒரு ஒரு சின்ன மகிழ்ச்சி மாதிரி தோன்றோம். ஆனால் அந்த மகிழ்ச்சி கிடையாது ஆக்சுவலாக, அது அவங்களுக்கு தெரியாது. கிருஷ்ணனோட முன்னேறவங்களுக்கு முன்னேற முன்னேற தெரியும் இந்த உலகம் உண்மையிலே துக்காலய மாசம் நெகட்டிவ் பெர்செப்ஷன் வந்துடணும் அந்த உலகத்து மேலே. அதுதான் கரெக்டானது. ஏன்னா பகவானுக்கே நெகட்டிவாக தான் கொடுக்குறாரு. இந்த உலகம் எப்படி நல்லதா கெட்டதா நமக்கு தெரியாது. ஓகே, ஆனா எப்படி நல்லதா கெட்டதா முடிவு பண்ணணும்? நம்மளுடைய முன்னோர்கள், முன்னோர்கள்னா எங்க தாத்தா பாட்டி கிடையாது. ஓகே, சேஜஸ் முனிவர்கள் என்ன முடிவு பண்ணிட்டாங்க, இது வந்து இடத்த காலி பண்ணிடுன்னு சொல்லிட்டாங்க. ஓகே, அதே மாதிரி கிருஷ்ண பகவான் என்ன சொல்லியிருக்காரு, துக்கால மசாலும் இடத்த காலி பண்ணிடு, எந்த இடத்துக்கு வந்துருன்றார். அவங்க சொன்னதுனால இது வேண்டாம்னு சொல்லி நம்ம என்ன பண்றோம், ரிஜெக்ட் பண்றோம். ஓகே, Hare Krsna, Hare Krsna பிரபு.
ஓகே பிரபுஜி. Hare Krsna பிரபு.
இப்போ இந்த கிளாஸ் முடிச்சுக்கலாம். நம்ம இங்கே இருக்க வைஷ்ணவ, ஆன்லைன் இருக்க வைஷ்ணவ, வைஷ்ணவ பண்ணலாம். வாஞ்சா கல்பதருபஷ்ய கிருபா சிந்துபேவ ச பதிதானா பாவனேப்யோ வைஷ்ணவேப்யோ நமோ நம. Hare Krishna. Thank you very much. Hari Bol. Hare Krishna.
Hare Krishna Prabhu.
Hare Krishna Prabhu.
Hare Krishna Prabhu.
Hare Krishna Mataji.
Hare Krishna Prabhu.
Hare Krishna Prabhu.
Hare Krishna Prabhuji.